வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் Madurai மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலைன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஓ மற்றும் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. Madurai மாவட்டத்தில் கோச்சடை இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வேலைவாய்ப்பு பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியருக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல் என்ன கேட்டிருக்காங்கன்னா சிஸ்டம் ஒர்க்குக்கு கேட்டிருக்காங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா டே டைமில் வேலை பார்க்குற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆண்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இமிடியேட் ரிக்குயர்மெண்ட்டும் கேட்டிருக்காங்க. அடுத்தது லோடிங் அன்லோடிங்க்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா நைட் ஒம்பது மணியிலேருந்து காலையில் ஒம்பது மணின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈவினிங் ஆறு மணிலேருந்து நைட் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பத்து பேர் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா e-way bill and M S Excel போட தெரிந்த ஆண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் மேனேஜர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஐடி அட்மின் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்டி கொரியர் Madurai யில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இந்த பகுதியில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்பு பற்றின தகவலுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்கிங் கலெக்ஷனுக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் இல்லாட்டி குறைஞ்சபட்சம் ஒரு வருட அனுபவம் உள்ள ஆண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth, I T I, diploma and any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நீங்கள் நேர்காணலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட resume, I D proof, educational certificate இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. Madurai லொக்கேஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அசோசியேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ் காலனி Madurai யில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் நீட் அகாடமியிலேருந்து ஃபேக்கல்ட்டிஸ் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கோஆர்டினேட்டர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த ஃபேக்கல்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் சம்பளமாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. கோஆர்டினேட்டருக்கு பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவலை மேலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஷோரூம் சேல்ஸுக்காக வேலைக்கு கேட்டிருக்காங்க. நகை கடைக்காக கேட்டிருக்காங்க. Tenth, twelfth, plus one degree முடித்த பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Madurai யில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Arapalayam cross road, Poottuthoppu main road, Madurai இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மேலும் வேலைவாய்ப்பு பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாம் ஜாம் ஸ்வீட்டுக்கு sales executive, tea master and house keeping வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா Madurai யில் தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஏதாச்சும் தகவல் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் உள்ள மிட்சுபிசி எலக்ட்ரிக் நிறுவனத்திற்கு அனுபவம் உள்ள ஏசி டெக்னீஷியன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் அண்ட் அலவன்ஸும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கன்னா Royal Engineer, T T road, Arapalayam, Madurai இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா மகளிர் கல்லூரிக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பெண் தட்டச்சு ஆசிரியர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டென்த் ஆர் ப்ளஸ் டூ தேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கிலம் தட்டச்சில் மேல்நிலை, தமிழ் த தட்டச்சில் மேல்நிலை கேட்டிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா ஏதேனும் பயிற்சி நிலையத்தில் ஓராண்டு அனுபவம் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுப்பாங்க. தங்குமிடம் மற்றும் உணவும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரியை உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎம்ஜி ஜுவல்லர்லேருந்து நகை மதிப்பீட்டாளர், தலைமை நகை மதிப்பீட்டாளர், நகை சரிபார்ப்பு அதிகாரி, நகை தணிக்கையாளர் இந்த வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முதல் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனமே உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தகுதிக்கேற்ப உங்களுக்கு சம்பளம் வழங் வழங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் மூலியமாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷோரூமுக்கு டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அண்ணா நகர் Madurai லொக்கேஷனில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சம்பளம் மட்டும் இல்லாமல் அலவன்ஸும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டத்தில் சுற்றியுள்ள வேலைவாய்ப்பு. மேலும் நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்திங்கன்னா நம்ம பதிவு பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவல் பார்த்திங்கன்னா போய் சேரணும். அதனால் உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யார் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காணொலியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலியமாக கண்டிப்பாக வேலை கிடச்சி வேலையில் செட்டில் ஆவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.